Hi hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் சூப்பராகவும் செம்மையாக கொண்டாடி கொண்டிருக்கிறேன். இந்த கார்டு வந்து நம்ம ஃபேமிலிக்குள்ளே வந்து புது கார்டுங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து என்ன கார்டு அப்படின்னா கெரியர் பேஸ். இது வரைக்கும் நான் வந்து கெரியருக்குன்னு நான் தனியாக நான் வந்து ஒரு ரீடிங்கே போட்டதில்லை. கெரியர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இந்த ரீடிங்கில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பர்டிகுலராக இன்றைக்கி கெரியர் பேஸ்டு ரீடிங் தாங்க. லவ் ரீடிங் நிறைய பார்த்துட்ருக்கோம், சைமல்டேனியஸாக பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி கரியருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பர்டிகுலராக பார்க்க போகிறோங்க. ஏன் அப்படின்னா பணம் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குங்க. பணம் இருந்துட்டாலே ஒரு பாதி பிரச்சனையை வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணிட்டு போயிடலாங்க. பணம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வேறு விதமான பிரச்சனை, ஏதாவது ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். மேஜராக பணத்தினால வர்ற பிரச்சனை தாங்க இங்கே அதிகப்படியாக நிறையா பேர் வந்து சந்திச்சிட்ருக்குறாங்க. அப்படி நீங்கள் சந்திச்சிட்டு இருந்தீங்கன்னா ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி போடுங்க. ஏன்னா எத்தனை பேர் நீங்கள் இதில் கெரியரில் மாட்டிக்கிட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்காக நிறைய வந்து கஷ்டப்படுறீங்க, இன்னும் எனக்கு அப்லிஃப்ட்மெண்ட் கிடைக்கல, நான் நினச்ச பிஸ்னஸ் சரியாக நடக்கலை அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நிறைய பேர் பார்த்துட்ருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா ப்ராப்ளம்னு போடுங்க. அப்போ நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன், மணினால் நீங்கள் ஏதோ ஒரு கஷ்டப்படுறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து கூடுதலாக நம்ம வந்து நிறைய கார்ட்ஸ் எடுக்கிறோம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இன்ட்யூஷனை கேளுங்க இன்ட்யூஷன் கேளுங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். இன்ட்யூஷன்னா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்ட்யூஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு கடவுள் வந்து நம்ம மேலேருந்து கீழே இறங்கி வரும்போது அவர் குழந்தையாக தான் வர்றோம். இங்கே கீழே இருக்கிற எல்லா சுச்சுவேஷன் படி ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக அந்த துவாபர யுகம், கலியுகம், அந்த திரேதா யுகம், இந்த மாதிரி நிறைய யுகம் மாறி மாறி வர வர நமக்கு நிறையா ஒரு ஒரு கெட்ட எண்ணங்கள், காம உணர்வு, நமக்கு தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த ஒரு செல்ஃபிஷ்னஸ், இது மாதிரிலாம் நிறையா வந்துட்டதுனால கடவுள் தன்மையோடு படைக்கப்பட்ட நம்ம நிறைய கடவுள் தன்மையை இழந்துட்டு இந்த உலகத்தில் வந்திருக்கோங்க. கடவுள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஆல்ரெடி நமக்கு வந்து ஆன்மா, கடவுள் ஒரு பேரான்மா, நம்ம அவருடைய ஆன்மா தான், குட்டி ஆன்மாங்க. அந்த மாதிரி ஒரு ஆன்மாக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து ஆல்ரெடி வந்து பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. எந்த இடத்துல எப்படி பண்ணணும், அது ஆல்ரெடி எல்லாமே தெரியும்னு வச்சுக்கோங்க. இந்த விஷயம் பண்ணால் இதுதான் ரிசல்ட்டாக நடக்கும் அப்படிங்கிற எல்லாத்துக்குமே உண்டான கைடன்ஸ் வந்து நமக்குள்ளேயே இருக்குங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம இப்போ மறந்துட்டு நம்ம வந்து ஒரு வேறு விதமான ஒரு மைண்டு சொல்கிற பேச்சை கேட்டதுனால இன்றைக்கி வந்து நிறைய கஷ்டங்கள் வந்து படுறோங்க. நம்ம செல்ஃபிஷாக இருக்கட்டும், மற்றவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிறத விட நம்ம நல்லா இருக்கணும், நம்ம செல்ஃபிஷாக இருக்கணும், நம்ம குழந்தைங்க, குடும்பம், இதை பற்றி தான் மெயின் ஃபோக்கஸாக இருக்கும் நிறையா பேர் இங்கே. அதனால நம்மளோட கடவுள் நமக்கு கொடுத்த அந்த கிஃப்டான இன்னர் வாய்ஸு, அந்த ஒரு ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாங்க, அது நமக்குள்ளே இருக்குது. பட் நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறையா வந்து மெடிடேஷன் பண்ணணுங்க. மெடிடேஷன் பண்ணி, ஏன்னா தாட்ஸ் உங்களுக்கு நிறைய ஓவராக அப்போ வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து ஒரு நிமிஷத்துக்கே வந்து ஒரு நாற்பதாயிரம் தாட்ஸ் வந்து போகுது நம்ம மைண்டுக்குள்ளே அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு இப்படி போயிட்டுருக்கிற சமயத்தில் நமக்கு இன்னரில் கேட்கக்கூடிய கடவுளோட அந்த வாய்ஸ் வந்து நிச்சயமாக நம்மளை கைட் பண்ணணும். அதை வந்து நம்மளால் கேட்க முடியாதுங்க. இதுதான் வந்து இப்போ ப்ராக்டிக்கலாக சொல்கிறது. இந்த வாய்ஸ்லாம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இன்னர் ஜேர்னி போய் இன்னர் ஒர்க் நிறையா பண்ணணுங்க. இன்னர் ஒர்க்கில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து மெடிடேஷன், அதுதான் வந்து ஃபஸ்ட்டு பண்ணணுங்க. மெடிடேஷன் பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து உங்கள் தாட்ஸை வந்து கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாதுங்க. யார் யாராலையுமே தாட்ஸ் எல்லாம் அடக்கி வைக்க முடியாது. அதை அடக்கி வைக்கணும்னு நினச்சி பல விஷயம் போராடின நம்ம புத்தராலே அது பண்ண முடியல. அது நடக்கிறது நடக்கட்டும்னு விட்டுட்டு பாருங்கள், ஹாரன் சவுண்டு கேட்குது. விட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் வேலையை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி பிரெத்தை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணிங்கனாலே போதுங்க. மெடிடேஷன் தன்னால் நீங்கள் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, அதுவே தன்னால் நடக்குங்க. கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கே புரிய வருங்க. அதுக்கப்புறம் செவன் சக்ராஸு இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. இன்னர் ஒர்க்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கடவுளே உங்களை கைட் பண்ணுவாங்க. எனக்கு அது தெரியல இது தெரியல எது சொன்னாலும் கடவுள் கைட் பண்ணுவாங்கங்க. இன்ட்யூஷன் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க. உங்கள் இன்னரில் ஒரு வாய்ஸ் கேட்கும், இந்த விஷயம் பண்ணு, இந்த விஷயம் பண்ணாத, இப்படி பண்ணால் ஆபத்தாகும், இந்த விஷயம் இந்த நேரத்தில் நீ பண்ணு, இப்போ ஆரம்பிச்சேன்னா ஏதாவது பெரிய லாஸ் ஆகும் அப்படிங்கிற நிறையா கைடன்ஸுங்க. கடவுள் வந்து நமக்குள்ளேயே வந்து ஒரு நம்ம வெளியில் போய் தேடுறோம் பாருங்கள், அந்த ஒரு ஹெல்ப் எல்லாமே நமக்குள்ளேயே இருக்குது, கைடன்ஸ் எல்லாமே நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கே தெரியறதில்லங்க. அந்த வாய்ஸ் எல்லாம் இப்போ கேட்கல, நமக்குள்ளே ஏதோ ஒரு வாய்ஸ் கேட்குதுங்க. இதுதான் இன்ட்யூஷன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கார்ட்ஸ் எல்லாமே எடுத்தாச்சுங்க. இப்போ இனிமேல் ஒன் பை ஒன்னாக நம்ம ரீடிங்குள்ளே வந்து நம்ம போக வேண்டியதாங்க. ஃபஸ்ட் கார்டு என்ன வந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் ரொம்ப பணத்தை சேமித்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் இருக்கிறீங்க. ரொம்ப சேர்த்து வச்சுருப்பீங்க. ஒரு சிக்கனமான ஒரு பர்சனாக இருப்பீங்க. பணம் ஏதாவது செலவு பண்ணணும் அப்படின்னா ஐயோ பணம் போகுதே பணம் போகுதே அப்படின்னு ரொம்ப ஒரு ஒரு என்னென்னா ஒரு கஞ்சத்தனம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? செய்கிற விஷயத்துக்கு கூட செய்கிறதுக்கு யோசிக்கிற மாதிரி ஒரு மனிதராக கூட நீங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியான ஒரு பர்சன் நீங்கள். இப்போ வந்து நீங்கள் பணத்தை வந்து நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்க, ஐயோ போகுதே அப்படின்னு சொல்லி ஒரு கர்சிங் மோடில் தான் பார்த்துருக்கீங்க. ஒருத்தருக்கு செலவு பண்ணுறதா இருக்கட்டும், கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும். அதனால பணம் வந்து இப்போ உங்கள் மைண்டில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, அது ஒரு சர்க்குலேஷன் ஆகாமல் இப்போ ஒரு கிரேட் லாஸ் இருக்குங்க. எப்பயுமே அந்த பணம் வந்து நம்மக்கிட்டே வச்சுக்கக்கூடாதுங்க. நம்ம வெளியில் கொடுக்கும்போது அதை ப்ளஸ் பண்ணி கிராட்டிடியூட் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் சேர்த்து வச்சதுனால இன்றைக்கி ஏதோ ஒரு பெரிய லாஸில் நீங்கள் இப்போ ஒதுக்கி இருக்கிறீங்க. ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கும்னு நினைக்கிறீங்க. நான் வந்து பணத்தை சேர்த்து வச்சுக்கணும், யாரும் தரமாட்டாங்க, பின்னும் பிறகு நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் விட்டு நான் வெளியில் வரமாட்டேன், இந்த பணம் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிறதுனால தான் இவ்வளோ கஷ்டங்க. பணம் அப்படிங்கிறது அதை வாழ்த்தி எல்லா பக்கமும் அனுப்பணுங்க. அதுக்கு thank பண்ணி நீங்கள் கொடுக்கணும். எந்த செலவாக இருந்தாலும் கொடுக்கும்போது நீ வந்து இந்த வாங்குறவங்களுக்கு நல்லது பண்ணிவிட்டு பல மடங்கு திரும்பி என்கிட்ட வந்துரு அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு தடவையும் ப்ளஸ் பண்ணி கொடுக்கணுங்க. சந்தோஷமாக கொடுக்கும்போது நம்மளுக்கு பெருகிட்டே வருங்க. மணி அப்படிங்கிறது ஒரு சர்க்குலேட்டிங் ஒரு எனர்ஜி தாங்க. அதுவுமே அது நம்ம எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தாங்க அது வந்து நம்மக்கிட்ட இருக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ணுறது. நிறைய சேரிட்டி ஒர்க் பண்ணுங்கள், நிறையா பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், போர்வை வாங்கி கொடுங்க. நிறையா பேருக்கு உதவி பண்ணும்போது அதான் சம்பாதிக்கிறதுல பத்தில் ஒரு பங்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி நிறைய சேரிட்டி ஒர்க் பண்ணும்போது நிச்சயமாக அது வந்து உங்கள் வீட்டில் சுப செலவு நிறையா நடக்குங்க. செலவே பண்ணாமல் எடுத்து வச்சுட்டே இருந்தீங்கன்னா அது ஏதாவது ஒரு அன்வான்டாக ஒரு ஏழரைக்கு போய் செலவு பண்ணுற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கூடுமான அளவுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கடவுள் கொடுக்குறாங்க. இப்போ ஏதோ ஒரு இழப்பை நீங்கள் சந்திச்சுட்டு இருந்தாலும் பிஸ்னஸ்லேயா இருக்கட்டும், அது ஏதாவது ஒரு கெரியர் அப்லிஃப்ட்மெண்ட் இல்லை, ஏதோ வேலை போயிடுச்சு, வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா ஒரு விஷயங்கள் ஒரு உங்களுடைய ரேப்பிட் ஆக்ஷனில் மூமெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸ்விஃப்ட் சேஞ்சஸ் வந்து பயங்கரமாக நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஓ நீங்கள் வந்து இப்போ ஒரு அசிஸ்டன்ஸ் வந்து தேடிட்டுருக்கீங்க. உங்களுடைய அந்த ஒரு பிஸ்னஸ் வந்து நல்லா நடக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு ஒரு சோர்ஸ் இருக்கணும் இல்லையா? அந்த சோர்ஸ் வந்து தேடிட்டுருக்கீங்க. உங்களுடைய ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்லாம் வந்து ரிசால்வ் பண்ணக்கூடிய, அதை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை தேடுறீங்க. யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களே வாலண்டரியாக வர்றாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. நம்புங்க. இந்த சுச்சுவேஷன் வந்து உங்களுடைய ஃபுல் ட்ரஸ்ட்டை வந்து தேவை. கடவுள் இருக்காரு, நம்ம கூட இருக்காரு. இந்த இதை டெஸ்ட்லாம் கடவுள் பண்ணி பார்ப்பாங்க. இவன் வந்து நல்ல சுச்சுவேஷனில் நம்மளை நினைக்கிறானே, இந்த மாதிரி ஒரு மோச மோசமான ஒரு சுச்சுவேஷனில் நம்மளை நினைக்கிறானா, நம்மளை திட்டுறானா அப்படிங்கிற நிறையா இது நடந்தது எல்லாமே ஒரு டிவைன் ரீசனுக்காக தான். எல்லாமே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணுங்க. ஸ்பிரிட் கைட் சொல்கிறாங்க, உங்களை கரெக்டான டைரெக்ஷனில் அவங்க லீட் பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் டிட்டர்மினேஷனாக கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயம் வந்து நீங்கள் பண்ணணுங்க. உங்கள் கோலை அச்சீவ் பண்ணணும்னா தொடர்ச்சியாக கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். அந்த ஒர்க்கு வந்து பண்ணிகிட்டே இருக்கணுங்க. எந்த நேரத்தில் நீங்கள் விடணும் அப்படின்னா நீங்கள் டயர்டானப்போ விடக்கூடாது. அந்த விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பற்றின கவலையை விட்டுறணுங்க. அடுத்தது வந்து நீங்கள் வந்து உங்களோட ஃப்யூச்சர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஆச்சரியமான, நீங்கள் என்ன வந்து ட்ரீம்ஸில் நினச்சி பார்த்தீங்களோ அதே விஷயம் உங்களுடைய பேஷனேட்டான ஒரு விஷயம் தான் தழுவின வாழ்க்கையாக உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் நீங்கள் பார்க்க போகிறீங்கங்க. இது எல்லாமே உங்கள் லைஃப் பர்பஸ் நோக்கி தான் உங்கள் பாதையும் பயணமும் போய்கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஏஞ்சல் மெசேஜ் பயங்கரமாக வந்துருச்சுங்க. அடுத்தது வந்து ப்ரெடிக்ஷன் கார்டில் என்ன வருது அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு மெசேஜ் பேட் பீப்புளுங்க. நீங்கள் வளர்றதை பார்த்து அல்லது உங்களுடைய அந்த ஒரு நீங்கள் இப்போ இழந்திருக்கலாம் நிறைய விஷயங்கள், அதை பார்த்து கெட்ட மனிதர்கள் உங்களை சுற்றி நிறையா வந்து ஒரு பேட் வைப்ரேஷன் க்ரியேட் பண்ணுறாங்கங்க. நீங்கள் வளர்ந்தாலும் அவங்களுக்கு பொறாமையாக இருக்குது, நீங்கள் விழுந்தாலும் வந்து உங்களை பற்றின பேச்சாக தான் இருக்குது. உங்களை சுற்றி நிறையா பேர் அந்த மாதிரி ஒரு பேட் வைப்ரேஷன் கொடுக்குறாங்க. அதனால கூட உங்களுக்கு வந்து எண்ணமும் தாட்டும் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்காகவே இருக்குங்களாம். நீங்கள் ஒரு கிரேட் எஸ்கேப்புங்க. ஏதோ ஒரு பெரிய ஒரு ஆபத்துலேருந்து தப்புன மாதிரி தாங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க தெரியுங்களா? அதனால அந்த மாதிரி ஏதோ இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சுன்னா அது உங்கள் நல்லதுக்கு தான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் இப்போ சந்திச்சிட்ருக்கிற அந்த ஒரு பிரச்சனை கண்டிப்பாக ப்ராப்ளம் வந்து சார்ட் அவுட் ஆகுங்க. ப்ராப்ளம் சால்விங் அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் எந்த விஷயம் குறித்தும் இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வந்து பயணம் எப்படி போகும் அப்படின்னா அழகான ஒரு எண்டிங் தாங்க. எப்படி ஒரு படத்தில் அழகான ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி உங்களுடைய அந்த வாழ்க்கையும் அந்த முடிய போகிற தருணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா எப்படி போக போகுதுன்னு பயப்பட தேவையில்லை, கண்டிப்பாக சூப்பராக நடக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இன்னரில் அலைன்மெண்ட் ஆகணுங்க. இப்போ லாஸ் ஆன விஷயத்தை நினச்சி அதை குறித்தே கவலைப்பட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நெகட்டிவாக தான் இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ப்ரொசீட் பண்ணக்கூடிய எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணி உங்கள் மைண்டை ஃபஸ்ட்டு காம் டவுன் பண்ணுங்கள். பீஸ்ஃபுல்னஸ் கொண்டு வாங்க. எதையும் பழசில் நடந்த எந்த விஷயத்தையும் யோசிச்சுட்டு இருக்காமல் தாட்டை வந்து மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணி மெடிடேஷன் பண்ணி அமைதிப்படுத்துங்க. செவன் சக்ரா ஹீலிங் பண்ணுங்கள், அலைன்மெண்ட் கொண்டு வாங்க. நிறையா விஷயங்கள் வந்து சக்ராவில் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக ஸ்டோரேஜ் ஆகிருக்கு. அதெல்லாம் வந்து நீங்கள் அதை கிளாஸ் போயும் கற்றுக்கலாம், இல்லை ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. செவன் சக்ரா மெடிடேஷன் பண்ணுங்கள். அடுத்தது எல்லாத்தையும் விட முக்கியமான அடுத்த கார்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்னர் சைல்டு ஹீலுங்க. இன்னர் சைல்டு வந்து ஊன்ஸ் நிறையா இருக்குங்க. சின்ன வயசுலேருந்தே நீ சம்பாதிக்கிறதுக்கு லாய்க்கு கிடையாது, நீ எதுக்குமே லாய்க்கு கிடையாது, உன்னாலெல்லாம் வீடு வாங்க முடியாது, நீ ஜெயிக்கவே மாட்ட, நீ ஜெயிக்க போகிறதும் கிடையாது, நீ தொட்டதெல்லாம் தொலங்காது அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்கங்க. இந்த விஷயங்கள்லாம் நம்ம சரி பண்ணணுங்க. இன்னர் சைல்டுலாம் நம்ம ஹீல்ஸ் ஹீலிங் கொடுக்கும்போது நமக்கு வந்து நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் வந்து கொண்டு வருவாங்க. இந்த விஷயம் எல்லாமே நீங்கள் இருபத்தோரு நாளைக்கு பல்ல கடிச்சிட்டு எப்படியாவது நீங்கள் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இங்கே கடவுள் கொடுத்த அத்தனை கைடன்ஸையும் நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையோட அந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன், ஒரு குட் ரிஃப்ளெக்ஷன் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோவில் வந்து திரும்ப நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு வந்து நான் பண்ண எனக்கு வந்து ஒரு சின்ன மாற்றம் வந்து என் வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்னு. கடவுள் வந்து நிறைய டெஸ்ட் பண்ணுவாங்கங்க. இவன் அந்த துக்கமான சுச்சுவேஷனில் நம்ம நினைக்கிறானா, கிராட்டிடியூட் கொடுக்குறானா, நம்ம இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறோமே, இவ்வளோ கஷ்டத்தில் காப்பாற்றுறோமே, நம்மளை நினைக்கிறானா, இல்லை நம்மளை வந்து இன்னமும் வந்து கடவுள் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு நம்மளையே வந்து பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்லாம் நிறைய டெஸ்ட் பண்ணுவாங்க. கடவுளோட காலை பிடிச்சிக்கோங்க. என்னை கேட்டால் எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு நம்மளால் அதுக்கு தீர்க்க முடியாதுங்க. நம்ம அந்த கேட்டகரி பீப்புள் கிடையாது, நம்ம அந்த தாட் உள்ள பீப்புளும் கிடையாது. நம்ம சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு நமக்கு இங்கே ஒன்றுமே தெரியாதுங்க. கடவுள்கிட்ட கொடுத்துட்டீங்க, அந்த பிரச்சனையை கொடுத்துட்டீங்கன்னா அவர் அழகாக சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. அவர் காலை பிடிச்சிக்கோங்க, விட்டுறவே விட்டுறாதீங்க. எந்த சுச்சுவேஷன் வந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும், கடவுள் நீ தான் எனக்கு துணை, எனக்கு வேறு யாருமே இல்லை, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட விட்டுருங்கங்க. அடுத்த கார்டு வந்து நம்பர் கார்டுங்க.
இந்த நம்பர் கார்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகுதுங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஒரு கார்டு என்ன அப்படின்னா number one, focus on self first. இதை தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா? இன்னர் சைல்டில் ஹீல் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், உங்களை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள், இண்டிபெண்ட்டாக இருங்க, கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, ஒரு நம்பிக்கையோடு இருங்கங்க. புதிய வாழ்க்கை உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் தான் கரெக்டான டைமு உங்களை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. இண்டிபெண்ட்டாக இருங்க, கான்ஃபிடெண்ட்டாக நில்லுங்க, ட்ரூத் பக்கம் நில்லுங்க. எந்த ஒரு விஷயத்தை குறித்தும் ட்ரூத்தை விட்டு நீங்கள் வந்து வெளியில் வரக்கூடாதுங்க. உண்மை ப உண்மையினோட பக்கத்தில் தான் நீங்கள் எப்பயுமே இருக்கணும். புதிய பிகினிங் உங்கள் வாழ்க்கையில் அருகாமையில் அடிவானம் தொடுற தூரத்தில் தாங்க இருக்கிறது. அடுத்தது நம்பர் சிக்ஸ். அப்பா முருகனோட அருள் அருள் வந்துருச்சு. ஓம் சரவண பவா அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த எனர்ஜி ரெசனேட் ஆகும் கண்டிப்பாக உங்களுக்கு. கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். ஒரு அமைதி, ஒரு கம்யூனிகேஷன் நிச்சயமாக வரும். ஏதாவது ஒரு ஃபோன் கால் வரும். உங்கள் பிஸ்னஸ் வந்து அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு யார் பர்சனோ எந்த பர்சனோ உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஒரு சப்போர்ட்டு. நீங்கள் இன்னர் அலைன்மெண்ட் ஆனீங்கன்னா அதோட ரிஃப்ளெக்ஷன் உங்களுடைய அவுட்ரு வேர்ல்டில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. ஒரு இணக்கமான ஒரு சுச்சுவேஷன் உங்கள் பிஸ்னஸில் கண்டிப்பாக வரும். ஸ்டெபிலிட்டியோடு இருக்குங்க. நீங்கள் இப்போ ஃபேமிலி சுச்சுவேஷனில் ரொம்ப ஸ்ட்ரகிளிங்காக இருந்தீங்க பணத்துக்காக அப்படின்னா நிச்சயமாக எல்லா விஷயங்களும் சரி செய் உங்கள் உங்களை நீங்கள் சரி செய்யும் போது எல்லா பிரச்சனைகளும் அழகாக சரி செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இங்கே தெளிவுபடுத்துகிறாங்க. அடுத்தது ட்ரிபிள் ஜீரோங்க, ரிஃப்ளெக்ட். அதுதான் உங்களுடைய இன்னரில் நீங்கள் பண்ண எல்லா விஷயமும் வெளியில் ரிஃப்ளெக்ட் ஆகும். இது எல்லாமே ஒரு சோல் ஜேர்னிக்காக தாங்க. இது வந்து பணத்தில் லாஸ் ஆகிடுச்சு, பெரிய இழப்பாயிடுச்சு, பிஸ்னஸில் இதாகிடுச்சு, கடன் ஆகிடுச்சு, என்னால் கட்ட முடியல அப்படின்னாலும் இது ஒரு சோல் ஜேர்னி தாங்க. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். அதுக்காக இன்னர் ரிஃப்ளெக்ஷனாக எல்லாமே நீங்கள் அலைன்மெண்ட் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து ஒரு பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்கள் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வருங்க. மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்களை கரெக்டாக பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் வந்து இந்த அழகான ஒரு முடிவில்லாத யூனிவர்ஸில் நீங்கள் ஒரு பார்ட்டுங்க. இங்கே வந்து எல்லா விஷயமுமே பாசிபிள், பட் ஒன்லி அலைன்மெண்ட்டுங்க. எனர்ஜி பேசிஸில் இருக்கிறனால பாசிட்டிவிட்டியை கொண்டு வாங்க மைண்டுக்கு, தாட்ஸுக்கு. அடுத்தது வந்து சிவாப்பா என்ன அழகான ஒரு மெசேஜ் வரமா உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னா டக்குன்னு வந்துடாதுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அவரோட வரத்தை வாங்கணும். ருத்ராட்சம் வந்திருக்குங்க. இது வந்து ருத்ராட்சம் அப்படிங்கிறது வந்து கெட்ட வினைகளை அழிக்கக்கூடியது, நம்மளை வந்து கிளென்ஸ் பண்ணி நம்ம பாவத்தை கரைக்கக்கூடியதுங்க. சிவன் எப்பயுமே நம்ம பாவத்தை வேக வேகமாக, நம்ம செஞ்ச கர்மா பாவத்தை வேக வேகமாக கரைச்சி விட்டு அப்பா இவங்க இனிமேல் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பண்ணுவாங்கங்க. அந்த கெட்ட காலத்தில் அவர் தான் வந்து பக்கத்தில் நின்று காப்பாற்றுவாங்க. ஏன்னா பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கெட்ட நம்மளுக்குள்ளே இருக்கிற கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் அழிச்சு தூக்கி போட்டுருவாங்க. நான் கூட ருத்ராட்சம் போட்டிருக்கேங்க. என்னோட கெட்ட காலத்தப்போ தான் நான் மெடிடேஷனுக்குள்ளே வந்து நான் ருத்ராட்சம் போட்டேன். சீக்கிரம் அதிலேருந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து இன்றைக்கி இவ்வளோ அழகாக நான் உங்களுக்கு பேசுகிறேன் அப்படின்னா அது எல்லாமே அந்த சிவாப்பாவோட ஒரு பிளெஸ்ஸிங் தாங்க. இன்றைக்கி நீங்கள் செய்ய நினச்ச விஷயம் செய்யலாமா வேணாமா அப்படின்னா நோங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. இவ்வளோ நாள் பொறுத்துட்டீங்கல்ல, ஆக்க பொறுத்துட்டீங்கல்ல, ஆற கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம். இது வந்து இந்த நோ அப்படிங்கிறது எப்பயுமே நோ கிடையாதுங்க. இப்போதைக்கு நோ, அவ்வளோதான்.
திரும்ப வந்து உங்களுக்கு உண்டான மெசேஜஸ் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இது வந்து எனக்கு சேனலிங் ஆன மெசேஜுங்க. காலையில் கடவுள் வந்து உங்கள் பேஷன்ஸை வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. நிறையா வந்து சுச்சுவேஷன் கொடுத்து கடவுள் டெஸ்ட் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் தகுதியான ஆளாக நம்மளை மாற்றணும் அப்படின்னா டெஸ்ட் வைக்கணும் இல்லையா? அடுத்தது வந்து நீ தான் என்னோட ஏஞ்சல்னு கடவுளே சொல்கிறாங்க. நம்ம வந்து கடவுள் அப்பாவுக்கு வந்து அழகான ஒரு ஏஞ்சல், தேவதை மாதிரி, பிரின்ஸ் மாதிரி. பெயின் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு பகுதியை தாங்க. இது பெயினே வாழ்க்கை கிடையாது. இன்றைக்கி ஏதோ ஒரு விஷயம் குறித்து நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னா இது கொஞ்சம் காலம்தான். அதுக்கப்புறம் மாறி உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக வருங்க. ரிலாக்ஸாக இருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேனலான மெசேஜ் இன்றைக்கி நான் காலையிலே உங்களுக்கு எடுத்து வச்சுட்டேன். பட் வந்து சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இந்த ரீடிங் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக கொடுங்க. எப்பயும் நல்லதே நினைங்க, உங்களுக்கு எப்பயும் நல்லதே நடக்கும்.